அப்ப நீங்க தென்னை போடுறதா இருந்தா மூணு அடி நீள ஆழம் அகலம் எடுத்து மேல் மண்ணை தனியா வச்சுக்கிட்டு தென்னங்கண்ணை ரெண்டு அடிக்கு ஆழமா தான் நீங்க வைக்கணும். ஏன்னா இது வறட்சி பூமி, எங்கிருந்து பார்த்தாலும் நேரா வரணும், வளைவு தெரியக்கூடாது.
புரியுது புரியுது. வாழை கன்று
ஒட்டு ரகங்க ரெண்டரை வருஷத்துலயும் நாட்டு ரகம் நாலாவது அஞ்சாவது வருஷத்துல பாலைகள் வர ஆரம்பிச்சிடும். தென்னை வந்து ஒட்டு ரகங்கள் போடுறதா இருந்தா இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி, நாட்டு ரகம் போடுறதா இருந்தா இருபத்தஞ்சு அடி இடைவெளியில மாஞ்செடி போட்டாலும் இருபது அடிக்கு ஒண்ணு மாஞ்செடி போடுங்க.
இதிலே போடலாமா சார்?
தென்னை போட்டு மாஞ்செடி போடக்கூடாது. தென்னை போட்டா தென்னை தனிப்பயிர், மாஞ்செடி போட்டா மாஞ்செடி தனிப்பயிர். ஏன்னா தென்னைக்கும் மாஞ்செடிக்கும் வெயில் அதிகமா வேணும். தென்னையில நிழல்ல வளர்றது காய்கறி பயிர்கள், மாட்டு தீவன புல்லு, கடலை, உளுந்து, சோளம், இத மாதிரி மூணு வருஷம் வரைக்கும்.
சரி சார்.
நிழல் விழுந்தா இதெல்லாம் வராது.